மேஷம் ராசிபலன். மன்மத அன்பு உங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களை மகிழ்விக்கும். எனவே இந்த மகிழ்ச்சியை பார்த்து மற்றும் கேட்டு மகிழத் தயாராக இருங்கள். ஒரு நபர் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறி ஆச்சரியப்படுத்தலாம். இந்த செய்தி உங்களுக்கு பெரியளவிலான மகிழ்ச்சியை உண்டாக்கும். இது மட்டுமின்றி சில நட்பிணக்கமற்ற உறவுகளை சரிசெய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணமாக உங்களுக்கு இருக்கும். அவர்களால் உங்கள் மனதில் உண்டான சோகம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி அவர்களை மன்னித்து விடுங்கள். ஒரே இடத்தில் இருக்காமல் அடுத்த நிலைக்குச் செல்லுங்கள். ரிஷபம் ராசிபலன். பல்வேறு விஷயங்களில் மக்கள் ஆலோசனை பெறுவார்கள். இது சில அற்புதமான நட்புகளை உருவாக்க உதவும். உங்கள் முன்னுரிமைகளை மறுசீரமைப்பதன் மூலம் இன்றைய நாளை உலகின் சிறந்த நாளாக மாற்ற உங்களால் முடியும். சில விஷயங்களை அதிகமாகச் செய்வதை தவிர்க்கவும். இப்போது நீங்கள் எதிர்கொள்ளும் இடையூறுகள் உங்களை பலப்படுத்தும். இரட்டை ஆசீர்வாதங்கள் விரைவில் உங்களை வந்தடையும். மிதுனம் ராசிபலன். எல்லா தவறுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய நாளை உங்களது குடும்பத்திற்காக அர்ப்பணியுங்கள். உங்களது குடும்பத்திற்காக செலவிடும் நேரத்தின் அளவை குறைக்கக்கூடிய விஷயங்களை அனுமதிக்கும் மனநிலையில் இல்லாதிருங்கள். வரவிருக்கும் வாரத்தில் உங்களை சரியான பாதையில் நிலைநிறுத்தக்கூடிய விஷயங்களை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க இன்று சில நிமிடங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தவர்களை பாராட்டுங்கள். சிந்தனைமிக்க செய்கைகளால் அவர்களை ஆச்சரியப்படுத்துவது உங்களது அன்பினை அவர்களுக்கு காண்பிப்பதற்கான ஒரு நல்வழியாகும். கடகம் ராசிபலன். உங்கள் மனதில் குழப்பம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது இன்று முடிவுக்கு வர வேண்டும். சந்தேகங்களும் குழப்பங்களும் உண்மையான சந்தோஷத்தின் எதிரியாகும். கோபப்படும் இயல்பு காரணமான நீங்கள் சில நண்பர்களை இழந்துவிட்டீர்கள். பருவகால ஒவ்வாமை உங்களை எளிதில் பாதிக்கும். உங்கள் உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்கும் விஷயங்களில் மிகக் குறைவான கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. சிம்மம் ராசிபலன். வேலைச்சுமை அதிகரித்து உள்ள நிலையில் எங்கிருந்து தொடங்குவது என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் வேலைக்கும் வீட்டிற்கும் இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லையெனில் இதனால் உங்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக பணியாற்ற வேண்டும். அறிவுடன் பேசி அதன் மூலம் பயனுள்ள யோசனைகளைக் கண்டறியுங்கள். மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். கன்னி ராசிபலன். நீங்கள் வழக்கமாகவே புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் இருப்பீர்கள். ஆனால் இன்று உங்கள் மனதின் செயல்பாடு தடை கொண்டதாகவும் தெளிவற்றதாகவும் தெரிகிறது. மனக்கிளர்ச்சி நிறைந்த பாதையில் விலகியிருங்கள். இல்லையெனில் இது வாழ்க்கையின் நோக்கத்திலிருந்து உங்களிடமிருந்து தடம் மாறச் செய்துவிடும். உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் சமூக தொடர்புகள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நீங்கள் எந்த நிதி முடிவுகளையும் முயற்சிகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது.
துலாம் ராசிபலன். நீங்கள் எதைச் செய்தாலும் அதில் கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்வதுடன் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் உள்ளன. அற்பமான விஷயங்களை ஒதுக்கி வைத்து முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் சிலர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் பொறுமையைச் சோதிக்கும் நேரம் இதுவாகும். நீங்கள் அமைதியான மனதுடன் சிந்திப்பது நல்லது. உங்களைச் சிக்கலில் ஆழ்த்த விரும்பும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். விருச்சிகம் ராசிபலன். கடந்த காலத்தில் நடந்த வேதனையான விஷயங்களைப் பற்றி இன்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இப்படிச் சிந்தித்தால் நீங்கள் மீண்டும் மனதிற்கு வலியை ஏற்படுத்தும் பாதையில் செல்ல விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு உள்ள சிறந்த ஞாபக சக்தியே சில நேரங்களில் பிரச்சனையாக மாறிவிடலாம். இதனால் உங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை நீங்கள் மன்னிக்கவோ மறக்கவோ முடியாது. அமைதியாக இருங்கள். இது உங்களுக்கு இப்போது அவசியம் தேவைப்படுகிறது. உங்கள் இலக்கை அடைய நீங்கள் வலிமை பெற்றவராக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் எதிர்பாராத சிலர் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவதைக் காணலாம். தனுசு ராசிபலன். தவறான தகவலை விட ஆபத்தானது எதுவுமில்லை. ஒரு புதிய தகவல் உங்களுக்கு வரும்போது இது நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து வந்ததா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். அறிவுசார் உரையாடல்கள் தென்படுகின்றன. அவை நிறைய விஷயங்களைப் பற்றிய உங்களது அறிவை அதிகரிக்கும். வீட்டில் நடக்கவுள்ள ஒரு சூழ்நிலை நீங்களே பார்த்திராத உங்களுடைய வேறுபட்ட சாயலை காட்டிவிடும். நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என நினைத்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். மகரம் ராசிபலன். மற்றவர்களை திட்டுவதற்கு பதிலாக அவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கோப உணர்வுகளை பின்னுக்குத் தள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பகுத்தறிவுடன் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பெரிய முடிவை எடுக்க முடியும். மன அழுத்தத்தை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை நோக்கி மெதுவாகச் செல்வதில் கவனம் செலுத்துங்கள். இது நிச்சயமாக உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் உங்களைப் பற்றி நீங்களே நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வைக்கும். உங்கள் குடும்பம் இன்று உங்களுக்கு ஆதரவாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். கும்பம் ராசிபலன். உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் பிரத்யேக கவனம் தேவை. ஆனாலும் உங்கள் நிதிநிலை மிகவும் மோசமாக இருக்கும் நிலையில் உங்கள் பாக்கெட்டை காலி செய்யும் செலவுகளைச் செய்வதில் கவனமாக இருங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது உங்களை நேசிப்பவர்கள் இன்று உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவார்கள். மேலும் அவர்கள் உங்களை நேசிப்பதையும் அவர்கள் உங்களை பாராட்டுவதையும் நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் திறமையை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய புத்தகங்களை படியுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு மிக விரைவில் உயர் பதவி கிடைக்கலாம். உங்கள் மீது அக்கறை கொண்டு நீங்கள் வாழ்வில் முன்னேற வாழ்த்தும் நபர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். செய்நன்றி மறத்தல் கூடாது.
மீனம் ராசிபலன். சவால்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். எனவே அவற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் சரியான தருணம் இதுவாகும். தைரியமாக இருங்கள். மேலும் தீர்வுகளைக் கண்டறிய முயலுங்கள். இது உங்களுக்கு ஏன் நேர்ந்தது என அங்கலாய்த்துக் கொள்வதில் எந்த பயனும் இல்லை. எனவே இன்று முதல் சரியான அளவில் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுங்கள். அச்சமின்றி இருங்கள். உங்களது முதுகுக்குப் பின்னால் புறம் கூறுபவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்படாதிருங்கள். விமர்சனங்களை எளிதான மனதுடன் எடுத்துக்கொள்ளுங்கள்.